ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ayyanarthunaiயில் என்னெல்லாம் நடந்துச்சு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்த்துடலாம். இன்றைக்கி சோழனை தேடிட்டு ஒரு வழியாக காயத்ரி வீட்டுக்கே வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் சோழன்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க தனியாக போயிட்டு. இதை வந்து சேரன் பார்த்துட்டு இருக்காரு. காயத்ரி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இதோ பாருமா, நான் உன்கிட்ட அப்படிலாம் பழகலை, எனக்கும் உனக்கும் 5-6 வயசு வித்தியாசத்தெல்லாம் சரியாக வராது அப்படி சொல்லவும், இல்லை நீங்கள் என்கிட்ட நல்லபடியாக தானே பேசிகிட்டு இருந்தீங்க, இப்போ ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகுது அப்படின்னு அழறாங்க. இப்போ சேரன் உள்ளே பூந்து பேசுகிறாரு, என்னம்மா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, நாங்களே பேசி தீர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை என்னாச்சுமா அப்படின்னு கேட்க, இல்லைண்ணா நான் இவரை லவ் பண்ணுறேன், இவர் பேட்டா சரியாக பேச மாட்டாரு அப்படின்னு சொல்லவும், ஏம்மா அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுமா, அவன் எப்படிம்மா அவனை லவ் பண்ண முடியும், எதா விளையாடுறியா அப்படின்னு கேட்குறாரு. என்னது இவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி ஷாக் ஆகிறாங்க. எங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்கவும் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் நீங்கள் இதை என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லவும், நான் அதை மறைக்கணும்லாம் மறைக்கல, உன்கிட்ட வந்து நான் யதார்த்தமாக தான் பேசினேன் அப்படின்னு சொல்லவும், என்னை காயமாலாம் செல்லமாக கூப்பிட்டு பேசுவார், நான் இப்போ இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காரு, நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்டலாம் சொல்லிட்டேன், இப்போ அவங்க மூஞ்சிலெல்லாம் எப்படி முழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு காயத்ரி அங்கேருந்து போகிறாங்க. ஐயோ இந்த பொண்ணு வர எப்படி போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் தான் இலகுன மனசுக்காரு அந்த பொண்ணு பின்னாடியே போகிறாரு. அம்மா நீ எதுவும் நினச்சிக்காதம்மா, அவன் தான் சொல்கிறானே உன்கிட்ட யதார்த்தமாக தான் பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு சமாதானம் சொல்கிறாரு. இதுக்கப்புறம் சேரன் வந்து அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வராரு. இப்போ சோழன் வந்து தேடிட்டு போகிறாரு, எங்கே அந்த பொண்ணையும் காணோம், எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியலையே, அண்ணனையும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த நிலமையில நீ தனியாக போக வேணாமா, நீ எங்கே போகணும் சொல்லு, நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோவை கூப்பிட்டு காயத்ரி வந்து அந்த ஆட்டோவில் வந்து சேரன் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. அடுத்தது நீலா வந்து ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு மீட்டிங் போயிட்டுருக்குது. இப்போ அவங்க பாஸ் வந்து எந்த டவுட் அப்படின்னாலும் என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோஷியலாக பேசிகிட்டு இருக்காரு. இப்போ இவங்க எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போதே நிலாவுக்கு வந்து ஃபோன் வருது. இருங்க நான் போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ வந்து பல்லவன் தான் வந்து நிலாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. என்ன அண்ணி இன்னைக்கு என்ன நினச்சி தெரியுமா, நான் வந்து பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போதே அந்த பொண்ணு வந்து அண்ணனை பார்க்கணும்னு சொல்லிச்சு, நான் தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனேன், இன்னைக்கு பெரிய பஞ்சாயத்து ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லவும், அவருக்கு நல்லா வேணும் தான், தேவையில்லாமல் அந்த பொண்ணு கூட பேசிகிட்டு இருந்தார்ல, எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல அவரே அதை பார்த்துக்குப்பாரு, இந்த விஷயத்தில் நம்ம யாரும் தலையிடக்கூடாமல் வேடிக்கை தான் பார்க்கணும், நல்லா அனுபவிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னைக்கு எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிடுச்சு. ஆனால் அந்த காயத்ரி ப்ராப்ளம் வந்து அவ்வளோ ஈஸியாக முடியும் அப்படின்னு தோணலை. கண்டிப்பாக வந்து இதுக்கப்புறம் அந்த பொண்ணு ஏதாவது தப்பான முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து சோழன் மாட்டிக்க போகிறாரா இல்லை அந்த பொண்ணை பேசி கன்வின்ஸ் பண்ண போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.